எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். திருநெல்வேலியில ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வன்னியர் சமூகத்துடைய ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா வெட்டியிருக்காங்க. அதோடைய பின்புலம் என்ன அப்படின்ற விஷயத்தை தான் நாம இந்த காணொலியில பேச போறோம். அது மட்டும் கிடையாது, கலப்பு திருமணங்கள் கூடாது அப்படின்னு நம்ம தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம் நம்மளுடைய சேனல்ல. அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற நீங்களோ இல்ல வன்னியர் சமூகத்தோட இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறீங்களா, பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்ற ஒரு பெரும் கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த காணொலி ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா எழுது. ஏன்னா திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் பையன் வந்து லவ் பண்ணியிருக்கிறான். பெண் குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா வேண்டாமா, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதே மாரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா தற்கொலைக்கு முயற்சி எடுத்திருக்கு. அதோடைய பிம்பமாக அந்த குடும்பம் வந்து சரி ஓகேமா, உன்னுடைய காதலுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா பச்சை கொடி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பையனை வர சொல்லியிருக்கிறாங்க. பையனை வர சொல்லி தான் அந்த பெண்ணுடைய வந்து பாத்தீங்கன்னா அண்ணனும் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இதர நண்பர்களும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை வந்து வெட்டி கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதோடைய பிம்பமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வன்னியர் பசங்களுக்கு மானம், ஈனம், சூடு, சொரணை உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் வன்னியர் சமூகத்துக்குள்ளதான் பிறந்திருக்கியா, உன் உடம்புக்குள்ள எல்லாம் வன்னியர் ரத்தம் தான் ஓடுதா அப்படின்ற கேள்வியை தான் முன்வைக்கணும்னு விரும்புறேன். எனக்கு அவ்வளவு கோவம் வருது. நான் கேட்கறேன், நானு இந்த சமூகத்துடைய வரலாறு என்ன, நீ என்ன சமூகத்துல பிறந்திருக்க, எவ்வளவு பெரிய வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துடைய பின்னணியில வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய பிறப்பெல்லாம் வந்து நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பல நேரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். கலப்பு திருமணம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துல இருந்து நம்ம வீட்டு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வீட்டுக்கு போனா மட்டும் பிரச்சனை கிடையாது. நாமளும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சமூகத்தை சார்ந்த எந்த ஒரு பொண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இந்த புரிதல் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இருக்குதா? நான் கேட்கறேன். நானு நீ செஞ்சா வந்து பாத்தீங்கன்னா சரின்றதும் அடுத்தவன் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா அதை தப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு மனநிலை நான் கேட்கறேன். கள்ளக்குறிச்சியில இருந்து வந்து போனா உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கிற ஒரு பெண் மேல வந்து பாத்தீங்கன்னா உனக்கு எல்லாம் காதல் வேண்டி கிடக்கு. நான் கேட்கறேன். நானு அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றதுனால வேண்டாமா அப்படின்னு அவங்க தடுத்து இருந்தும் கூட நீ என்ன மயிருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா காதல் பண்ணியிருக்க. அதோடைய விளிம்பா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, ஒரு உயிரே போயிருக்கு, நீ செத்துட்ட, உன் குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா இதனால பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பெண்ணும் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. உன்னை வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு அனுப்புறதுனால அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா கெட்டு போயிருக்கு. கெட்டு போயிருக்கா இல்லையா? நம்ம வீட்டு பொண்ணுங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம வந்து இவ்வளவு தூரம் கொதிக்கிறோம்ல, அடுத்த சமூகத்தை சார்ந்தவங்க, அவங்க எந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? அவங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டும். அடுத்த வீட்டு பெண்ணை நாம இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா தள்ளுறது தப்பா இல்லையா? இன்னும் சொல்ல போனா அடுத்த சமூகத்தை சார்ந்த அடுத்த சாதியை சார்ந்த ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் வன்னியர்னு சொல்லிக்கிட்டு நாம பண்ணாலும் நாம பண்றது நாடக காதல் தான். நான் சொல்றது ரைட்டா இல்லையா? நான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சரியாதான் இருக்குன்னு நான் நம்புறேன். நான் அடுத்தவன் பண்ணா நம்ம வீட்டு பொண்ணு மேல பண்ணா அது நாடக காதல் அப்படின்னா, நாம பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அது நாடக காதல் தான்டா. ம் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா தலைமுறையா மாறிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். நாங்க சொல்லு பார்க்கலாம். இன்ஸ்டாகிராம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், யூடியூப் அப்படி இப்படின்னு லொட்டு லொசுக்குன்னு அனைத்து சமூக வலைதளத்தையும் பயன்படுத்துறீங்க. சமூகத்துடைய எல்லா விஷயத்தையும் பாக்குறீங்க. நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்காத ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்கள் இருக்கா? எல்லாமே பாக்குறீங்க, எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சாதியை வந்து பாத்தீங்கன்னா முத்திரை குத்திக்கிட்டோம், பாமகவுடைய கட்சி கொடியை வந்து பாத்தீங்கன்னா மண்டையில கட்டிக்கிட்டோம், இந்த எலெக்ஷனோ ஏதோ ஒரு விசேஷம் வந்தா இந்த பீத்திக்கிட்டும் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து சமூக வலைதளங்களை போட்டோ போட்டுக்கிட்டு இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சமூகத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு தெரியுது. இதுக்கு இந்த பொழப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்குடா வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? நான் கேட்கறேன், ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த இப்படியாப்பட்ட வேலை செய்யற எல்லாருமே நான் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறேன். நான் உங்களுக்கு நீங்க கோவப்பட்டாலும் சரி, என்னை நீங்க திட்டுனாலும் சரி, புரியுதுங்களா? நீங்க எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா என்ன திட்டுனாலும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் பிரச்சனை கிடையாது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு உயிர் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு, புரியுதுங்களா? நீங்க பண்றதோடைய விளைவு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா நோக்கி வந்து பாத்தீங்கன்னா காதலோ ஏதோ வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு, ஓ நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஜாதி, நாம போய் வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு கேட்டா அவங்க கொடுத்துடணும் அப்படின்ற மனநிலை இருக்கு பாரு. இதுவே வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு மனநிலை, புரியுதா? நீ எவ்வளவு பெரிய சமூகத்தை சார்ந்தவனா கூட இருந்துட்டு போ, நீ ஆண்ட பரம்பரையா கூட இருந்துட்டு போ, நீ வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா சொத்துக்களை கூட வந்து வச்சுட்டு போ, அது பிரச்சனை கிடையாது, புரியுதா? அடுத்த சமூகத்தை சார்ந்த எந்த ஒரு பெண்ணையும் கண்ணியமா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கணும், கண்ணியமா நடத்தணும். அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா காதல் வயப்படுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக அற்பத்தனமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல். மிக மிக வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்பத்தனமான ஒரு செயல், மிக மிக கேவலமான ஒரு செயல், புரியுதா? அது ஒரு வன்னியை செய்யவே கூடாது. ஒரு வன்னியகுல சத்திரிய வந்து பாத்தீங்கன்னா அப்படியாப்பட்ட ஒரு எண்ணமே வந்து பாத்தீங்கன்னா அவனுக்குள்ள வரவே கூடாது. நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அறிவுரை சொல்றோம்ல, அந்த அறிவுரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பெண்களுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிவுரை இருக்கணும், புரியுதா? என் வீட்டுல ஒரு அக்காவோ தங்கச்சியோ வந்து பாத்தீங்கன்னா மாமா பொண்ணோ அத்தை பொண்ணோ நம்மளை சுத்தி இருக்கிற ஏதோ ஒரு வன்னியர் பொண்ணு ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை வந்து பாத்தீங்கன்னா காதல் செய்யறா இல்ல காதல்ல வந்து பாத்தீங்கன்னா வயப்படுறா அப்படின்னு ஒரு விஷயத்த கேட்டா மட்டும் மொத்த பேரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து துடி துடிக்கிறல்ல. அதே போலத்தான் நாம வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணையோ காதலோ செஞ்சா அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா கோவப்படுவாங்க. அவங்க எந்த சமூகமா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், கண்டிப்பா கோவம் வரும். கோவத்தோடைய வெளிப்பாடா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெட்டிட்டான், புரியுதா? வெட்டி முடிச்சதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணும் பாத்தீங்கன்னா இங்க நியாயப்படுத்த விரும்பல, அவன் பண்ணது தப்பு தான், புரியுதா இல்லையா? ஆனா இப்படியாப்பட்ட ஒரு வேலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈடுபட்டு இருக்குமே, இந்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா எதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா திருந்த போறீங்க? நான் கேட்கறேன். நானு எதை வச்சுப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்க போறீங்க? நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய அடுத்த வருங்கால தூண்கள். உங்களுடைய தூண்களுடைய மனநிலை பூரா இப்படி கேவலமான முறையில சுத்திக்கிட்டு தெரிஞ்சு இதெல்லாம் தப்பு அப்படின்னு யாராவது உங்களுக்கு சொல்றாங்களா இல்லையா? நான் கேட்கறேன். நானு மிக கேவலமான வந்து பாத்தீங்கன்னா தலைமுறையா மாறிட்டு இருக்கீங்க இப்ப இருக்கிற வன்னியர் சமூகத்தை சார்ந்த தலைமுறை. புரியுதுங்களா? சில பசங்க எல்லாம் பாக்குறேன், நீ ஸ்டைலா வந்து பாத்தீங்கன்னா முடி வெட்டிக்கோ, உன்னை வந்து பாத்தீங்கன்னா உன்னை ஸ்டைலா முடி வெட்ட கூடாது அப்படின்லாம் எதையுமே சொல்லல. ஆனா கலர் கலரா வந்து பாத்தீங்கன்னா மண்டையில வந்து பாத்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல் வேற, ஹேர் ஸ்டைல வந்து பாத்தீங்கன்னா விட்டு மண்டை பூரா வந்து பாத்தீங்கன்னா அப்படி கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு நீங்க பண்றதோடைய வெளிப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேர்லாம் பெருமையோ வீரமோ கிடையவே கிடையாது. புரியுதா? பெருமை வீரன்றதெல்லாம் என்ன தெரியுமா? இந்த சமூகத்துக்குள்ள பிறந்திருக்க அப்படின்னா கண்ணியமா இருந்து கண்ணியமா வளர்ந்து கண்ணியமான முறையில வந்து பாத்தீங்கன்னா படிச்சு கண்ணியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போய் இல்ல கண்ணியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க அதிகாரத்துக்கு போய் அதிகாரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க ஏழை எளிய மக்களை வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில உன் தர்மத்தோட சத்திரிய தர்மத்தோட அவங்கள பாதுகாக்கணும். அவங்க எந்த சூழல கஷ்டப்பட்டாலும் அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நாம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்ற எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோமோ நம்ம வாழ்றோமோ அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வன்னியன். அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சரியான திசையில போயிட்டு இருக்கான். புரியுதுங்களா? மண்டையை பூரா இப்படி வெட்டிக்க வேண்டியது, உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கலர் கலரா வந்து பாத்தீங்கன்னா தீட்டிக்க வேண்டியது. ஆனா பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா கையில நெஞ்சில வண்டியில அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அக்னி கலசத்தை வந்து பாத்தீங்கன்னா பச்சை குத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா முத்திரை குத்திக்கிட்டு திரிய வேண்டியது. கடைசியில பார்த்தா ஏதோ ஒரு ஜாதி பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து நான் அவளை காதலிச்சிட்டேன், நான் என்ன பண்றதுன்னே தெரியல, அவ கூட தான் வாழணும். எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனநிலை. ஒரு சாதாரண ஒரு காதலுக்கும் சாதாரண வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம இச்சை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சத்திரியன் இப்ப இருக்கிற தலைமுறை பூரா மாறி இருக்கீங்க அப்படின்னா உண்மையாவே நீங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துலதான் நம்ம எல்லாம் பிறந்திருக்கோமா, வன்னியருடைய ரத்தம் தான் நமக்குள்ள ஓடுதா அப்படின்னு ஒரு முறைக்கு நூறு முறை நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஆஹ் நீங்க ஒரு பையனே வந்து பாத்தீங்கன்னா வெட்டுப்பட்டிருக்கான். ஆஹ் உங்களுக்கு எல்லாம் என்னடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் என்ன ஆகுது, வீட்டுல சோறு ஆக்கி போடுறாங்க, நல்லா தின்றீங்க, ஊரை சுத்துறீங்க. இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா டூ கே கிட்ஸா இருக்கிற வன்னியர் பசங்க போறான் வீட்டுல அடம் பிடிக்கிறீங்க. உங்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா லட்ச ரூபாய் பைக்குக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரே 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 ரேன்னு வந்து பாத்தீங்கன்னா சுத்துறீங்க. சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு தெரிஞ்சீங்க அப்படின்னா உங்களால அந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்னதா ஒரு பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. புரியுதா இல்லையா? அப்படியாப்பட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களால குடும்பத்துக்கோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கோ எந்த புண்ணியமும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்படி சுத்துறதுக்கு நீங்க எல்லாம் பிறந்ததே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள மிகப்பெரிய சாபக்கேடை நான் எல்லாம் பாக்குறேன். புரியுதுங்களா? இது எல்லா ஊர்லயும் நடக்குது. இது எல்லா ஊர்ல இருக்கிற வன்னியர் பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை பண்றீங்க. உங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள் வந்து இதை சொல்றான் அப்படின்னா, டே மயிறு, நான் வன்னியனுக்கு பிறந்திருக்கேன், நான் ஒரு வன்னியர் பொண்ணை தான் திருமணம் பண்ணுவேன், நான் வன்னியருடைய சமூகத்துக்குள்ளதான் நான் இருப்பேன், எந்த ஒரு சமூகத்தோடைய விஷயத்தில நான் தலையிட மாட்டேன், எந்த ஒரு சமூகத்துடைய பெண்ணையும் வந்து பாத்தீங்கன்னா நாம தப்பான ஒரு கண்ணோட்டத்துல நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எவன் வந்து பாத்தீங்கன்னா சொல்றீங்களோ அவன் தான் உண்மையான வன்னியனுக்கு பிறந்தவங்க. அதை விட்டுட்டு மச்சான் பாத்துக்கலாம்டா, டேய் பங்காளி பாத்துக்கலாம்டா அப்படின்னு உசுப்பேத்திக்கிட்டு விட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையை புறம் பாத்துக்கிட்டு தெரிஞ்சிங்க அப்படின்னா ஏதோ ஒரு மூலையில வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து இப்படி வெட்டுப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாகதான் போறீங்க. புரியுதுங்களா? இதற்காகலாம் வந்து பாத்தீங்கன்னா சங்கமோ வன்னியர்களோ ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்காந்துட்டு ஐயோ அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா கத்தவே முடியாது. புரியுதுங்களா? நம்ம வீட்டு பொண் விஷயத்துல வந்து நாம என்ன முடிவெடுப்போமோ, நம்ம வீட்டு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவன் காதலிக்கும் போது அதை தப்புன்னு சொல்ற நம்மளுடைய வாய், அடுத்த வீட்டு பொண்ணை நாம காதலிச்சாலும் அடுத்த சமூகத்துடைய பொண்ணை காதலிச்சு இப்படியாப்பட்ட வேலையை செஞ்சாலும் அதுவும் தப்புன்னு தான் சொல்லுவோம். அதுதான் சரியும் கூட. புரியுதா இல்லையா? எந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, இது கலப்பு திருமணங்கள் கண்டிப்பா கூடவே கூடாது. புரியுதுங்களா? இந்த சமூகத்துக்குள்ள இப்படியாப்பட்ட கலப்பு திருமணங்களா எதுவுமே இல்லாம அனைவருமே அவங்கவுங்க சமூகத்துக்குள்ள திருமண உறவு முறைகளை வச்சுக்கோங்க, நல்லபடியா வாழுங்க, நல்ல உறவு முறையோட வந்து பார்த்தீங்கன்னா வாழுவோம், கொடுத்து உதவிப்போம், எல்லாமே பண்ணுவோம். புரியுதுங்களா? உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இரண்டு சமூகங்களுக்குள்ளேயோ இல்ல மற்ற சமூகங்களுக்குள்ளேயோ கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். மிகப்பெரிய பிரச்சனை மட்டும் கிடையாது, சாதிய கலவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஊக்குவிக்கிற வேலையை நீங்க தான் பார்த்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய இளையவர்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு அன்போட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணனா நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த வேலையை பூரா நிறுத்திக்குங்க. இதையெல்லாம் ஒரு வன்னியனா பிறந்த நாம செய்யக்கூடாது. இதெல்லாம் ஒரு வன்னியனா இருந்து நாம செய்யறது மிகப்பெரிய அவமானம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.